இந்த கொண்டாட்டம் இருக்கு இதற்கு என்னை அழைத்ததற்காக பள்ளி நிர்வாகத்திற்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன் சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா என்ற அமைப்பில் வள்ளுவரை தலைமையாக கொண்டு பாவைகளை செயலாளராக கொண்டு ஒருங்கிணைப்பாளர் நீலகண்ட தமிழன் ஐயா அவர்களின் தலைமையில் நாங்கள் சங்கத்தமிழ் இலக்கிய பூங்காவை நடத்தி கொண்டிருக்கின்றோம் இன்று குழந்தைகளுக்காக ஒரு கவிதை நான் உங்கள் சிவகாமி சண்முகசுந்தரம் சுத்திரம் சின்ன சிறுகிழியே சின்னஞ்சிறுகே ஏற்றம் தரும் ஒளியே மண்ணில் வந்த செல்லமே கொள்ளை கொள்ளும் உள்ளமே கை கால்கள் முளைத்த கனவே உன்னை காணாமல் செல்லாது உணவே அன்னையின் ஈரைந்து மாத தவமே அன்பின் மிகுதி தரும் சுகமே உன்னை நீங்க முடியாது ஒரு கனவே தொலைவில் இருந்தாலும் அருகில் இருக்கும் மனமே உன் முகம் கண்டால் வருவதில்லை சினமே குழந்தையாகவே மாறுவது என் குணமே கொலுசு சத்தம் கேட்கும் நடையிலே பால்மனம் வீசும் உடையிலே எவரும் தேவையில்லை இடையிலே முத்த மழை பொழிய தடையிலே கூண்டு கிழியை மிஞ்சும் கொஞ்சும் கிளி கண்ணில் மின்னது மின்னல் ஒளி தேனாய் பாய்ந்து மழலை மொழி என்னை புதைக்கிறது உன் கண்ணக் குழி பத்து விரல்களும் பத்து மலர்களா முத்தம் தருவது ஈர இதர்களா காதில் நடனமாடும் குழைகளா கருவேகம் போன்ற கூதலா எதை சொல்ல எதை விட குட்டி குட்டி குறும்பு செய்யும் பட்டு பூவே சுட்டித்தனம் செய்வதில் இல்லை சோர்வே கட்டி அணைத்தால் உள்ளம் துள்ளும் தேனும் பாலும் ஓடும் வளரை சொல்லும் கேட்க கேட்க பெருகும் மகிழ்ச்சி வெள்ளம் வேண்டுமென்று ஒவ்வொரு இல்லம் கேட்க கேட்க பெருகும் மகிழ்ச்சி வெள்ளம் வேண்டுமன்று ஒவ்வொரு இல்லம் சின்னஞ்சிருக்க உங்களுக்காக இந்த கவிதை இந்த கவிதை உங்களுக்கு புரிஞ்சுதா என்ன குழந்தைங்களை நான் வாசிச்ச கவிதை உங்களுக்கு புரிஞ்சுதா மொட்டுகள் மொட்டுகள்னு நான் அந்த மலைகள் மொட்டுகளை பத்திதான் நான் கவிதை சொன்னேன் இப்போ உங்களுக்கு கூறிய மாதிரி குட்டி குட்டி கவிதை சொல்றேன் நேரு மாமா வந்தாரு நமக்கு என்ன சொன்னாரு அவர் பிறந்த நாளை தந்தாரு குழந்தைகள் தினமா கொண்டாட ஆமாவா இல்லையா பள்ளி செல்லும் பாப்பா பையை தூக்கி போப்பா வீட்டிற்கு வந்தால் ஏப்பா கவலை கொண்டு பார்ப்பா தோழ நில்லை ஆட தோழி இல்லை பேச பள்ளி செல்வேன் நாளை பறக்கும் என் கவலை உண்மைதானே பள்ளிக்கூடத்துக்கு வந்தாதான் உங்களுக்கு எல்லாம் மகிழ்ச்சி உங்களுடைய நண்பர்களை பார்த்தா வீட்டுக்கு வந்தா சோகமாயிருந்தீங்க மறுநாள் பள்ளிக்கு வந்தா மறுபடியும் வந்து உங்க நண்பர்களை பார்த்தா கொண்டாட்டம் அப்படித்தானே அடுத்த கவிதை குட்டி தம்பி குட்டி பாப்பா எங்கே போகிறாய் சுட்டித்தனம் செய்துவிட்டு விட்டு தப்பி போகிறாய் கைபேசியில் ஆட்டம் வேண்டாம் ஓரம் ஒதுக்கிடு ஓடி ஆடி துரத்தி பிடித்து ஆட்டம் பழகிடு எறும்பு போல சுறுசுறுப்பாய் இயக்க வேண்டுமே இரும்பு போல உடலில் உரத்தை சேர்க்க வேண்டுமே எறும்பு போல சுறுசுறுப்பாய் இயங்க வேண்டுமே இரும்பு போல உடலில் உரத்தை சேர்க்க வேண்டுமே புரிஞ்சுதா

உங்களுக்கு பாராட்டுக்காங்களை பத்திரமா பார்த்துக்கோங்க ஏன்னா இப்ப தான் படிக்கிற வயசு நிறைய படிக்கணும் ரொம்ப அறிவுரை சொல்லவங்க கூட பார்க்கும் போது ரொம்ப ஆசையா இருக்கும் இவங்களெல்லாம் பார்க்கறதுக்கு இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்காக மீண்டும் நன்றிய சொல்லிக்கிறேன்